விந்தையே, அன்பில் உருவாகி அறிவில் கருவாகி அன்னை வடிவான தந்தையே, அருளை பொழியும் அருட்தந்தையே, இருளை ஒளியாகி சுட்ட வெளி தன்னில் இறையை உணருகின்ற தருணமாய் உன்னை காணும் இன்பமிக்கதனை.
வருகை புரிந்திருக்கும் விழா நாயகர், தாளாளர் தந்தை மற்றும் அனைத்து விருந்தினர்களையும் வரவேற்க வருகிறார் எம் ஆசிரியர் திருமதி செல்வராணி அவர்கள். அவர்களை அன்புடன் மேடைக்கு வரவேற்கிறேன்.
விழா மேடை களை கட்டும்படி, இனிமையான துவக்கம் அரங்கேறும்படி, கரவொலிகள் எழுப்பும்படி ஆற்றிடும் வரவேற்புரை விழாவின் முதல் படி. தேசிய கொடியை தூசி தட்டி எடுத்து ரத்தம் சிந்தியவர்களை பற்றி சத்தம் போட்டு முழங்கிவிட்டு இனிப்பு வழங்கி அருமையாக சுதந்திரத்தை கொண்டாடிவிட்டு அத்துடன் மறந்து போவதல்ல சுதந்திரம். இந்திய மக்கள் தலை நிமிர்ந்து வாழ தன்னலமற்ற தியாகிகள் தியாகங்கள் ஏற்றதை நினைவு கூறும் நன்னாள் இன்று. பாரத நாடு சுதந்திர காற்றை சுவாசித்த நாள் இன்று. ஆம், நாம் சுதந்திர காற்றை சுவாசித்து இன்றோடு எழுபத்தெட்டு ஆண்டுகள் நிறைவு பெறும் இந்நன்னாளில் அன்பின் உருவம் கொண்டு எதையும் மறுக்காமல் செய்யும் சிறந்த செயலை கண்டு நீங்கள் செய்த நல்லறம் அதுவே எங்கள் வெற்றிக்கு கிடைத்த கிடைத்திட்ட இயற்கை உரம். இத்தகைய இயற்கை உரமிட்டு எம் முப்பள்ளிகளையும் முன்னேற்ற பாதையில் நடத்தி வரும் எம் தாளாளர் தந்தை த- அருட்தந்தை சவாய ஜஸ்டின் அவர்களை வருக வருக என இந்த நூலாடை அணிவித்து.
School salute. Order. கொடிப்பாடல்.
பேணி காத்து வலுப்படுத்த செயல்படுவேன் என்று நான் உளமாற உறுதி கூறுகிறேன். ஒருபோதும் வன்முறை நாடே என்றும்
வன்முறை நாடு என்றும் சமயம், மொழி, வட்டாரம் முதலியவை காரணமாக
சமயம், மொழி, வட்டாரம் முதலியவை காரணமாக எழு வேறுபாடுகளுக்கும் பூசல்களுக்கும் ஏனைய அரசியல் பொருளாதார குறைபாடுகளுக்கும்
செயல்பாடுகளுக்கும் பூசல்களுக்கும் ஏனைய அரசியல் பொருளாதார குறைபாடுகளுக்கும் அமைதி நெறியிலும்
அமைதி நெறியிலும் அரசியல் அமைப்பின் வழியில் நின்று
அரசியல்
தீர்வு காண்பேன் என்று நான் மேலும் உறுதியளிக்கிறேன். Mass drill.
தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர் என இன்ப அமுதெனும் பொன் தேன்மொழியை பொன்மொழியாக கொண்டிருக்கும் நம் இந்திய திருநாட்டின் பாரத அன்னையை பற்றி பேச வருகிறார் மாணவி பொன் மகாலட்சுமி.
மகிழ்ச்சியான சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் இந்திய சுதந்திர தினத்தை கொண்டாடும் இந்த இனிய நாளில் நமது நாட்டின் வரலாற்றையும் சுதந்திர போராட்ட வீரர்களின் தியாகங்களையும் நினைவு கூர்வது மிகவும் முக்கியமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் நாள் இந்தியா ஆங்கிலேயரின் ஆட்சியிலிருந்து விடுதலை பெற்றது. இந்த விடுதலை எளிதாக கிடைக்கவில்லை. நமது நாட்டின் சுதந்திரத்திற்காக பல தலைவர்கள், வீரர்கள் தங்களின் இன்னுயிரை தியாகம் செய்துள்ளனர். நம் நாடு சுதந்திரம் அடைந்து எழுபத்தி ஒன்பது ஆண்டுகள் ஆகின்றன. ஒவ்வொரு சுதந்திர தினத்தன்றும் தேசிய கொடியை ஏற்றும் போது வரும் உணர்வு என்பது மெய் சிலிர்க்க வைக்கின்றது. இந்தியாவை காலனி ஆதிக்கத்தில் கொண்டு வந்தனர் வணிகம் செய்ய வந்த ஆங்கிலேயர்கள். காந்திஜியின் அகிம்சை வழி போராட்டமே உலகையே திரும்பி பார்க்க வைத்தது. சுதந்திரம் கிடைத்த நள்ளிரவு நேரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்தை மறக்க முடியுமா? ரேடியோவில் ஒளிபரப்பப்பட்ட நிமிடங்களை நினைத்து பாருங்கள். கொண்டாட்டங்களுடன் ஆனந்த கண்ணீரும் கலந்தல்லவா வந்தது. ஒவ்வொரு சுதந்திர தினத்தன்றும் விடுதலை முழக்கமிட்டு நாட்டுக்காக போராடிய வீரர்களை நினைவு கூர்வது வரலாற்றை மட்டும் அறிய அல்ல, மாறாக வளமான எதிர்காலத்தை உருவாக்கத்தான். வேற்றுமையில் ஒற்றுமை ஒரே மனதாய் ஒழிக்கப்பட வேண்டும் நம் மனதில். சுரண்டுபவர்கள் சுரண்டட்டும், நாம் சுரண்டாமல் இருப்போம். பாலின பாகுபாடின்றி பெண்களே போராட்டங்களில் ஈடுபட்டனர். ஒரு ஆணின் வெற்றிக்கு பின் பெண் இருப்பது போல் நம் நாட்டின் வெற்றிக்கு பின்னால் நிற்பதும் நம் பெண்களே. பெண்களை மதிக்க கற்றுக்கொள்வோம். இந்தியாவின் வளர்ச்சி இளைஞர்களின் கையில் மட்டுமே உள்ளது. சிறந்த நாடாக உருவாக இளைஞர்களே பாடுபட வேண்டும். கல்வி, பொருளாதாரம், உட்கட்டமைப்பு அனைத்திலும் உலக நாடுகள் நம்மை திரும்பி பார்க்க வேண்டும். இளைஞனே வீறு கொள். வரலாற்றை போற்றுவது ஒரு புதிய வரலாற்றை உருவாக்கத்தான். இந்தியா என்பது ஒரு பெயர் மட்டுமில்லை, பல்லாயிரம் கோடி மக்களின் உணர்வு, கலாச்சாரம், மொழி ஒற்றுமையாகும். ஏழைகள் இல்லாத நாடு, அனைவருக்கும் கல்வி, கல்விக்கேற்ற வேலை, சுத்தமான சுற்றுச்சூழல், சுகாதாரமான வாழ்க்கை, பசுமையான நாடு, பெண்களுக்கு பாதுகாப்பு நிறைந்திருப்பதை உறுதி செய்ய உறுதிமொழி ஏற்போம். உலகமே உற்று நோக்கும் இந்தியாவில் வளர்ச்சியில் நானும் ஒரு பங்காயிருப்பேன் என கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வாழ்க பாரதம், வந்தே மாதரம்.
போதுமா சுதன், ஒரு நிமிஷத்துக்கு மேல போதுமா? ஒரு
There is enough space and violence in the world, and now we need to build a better future, unity and understanding. Good morning to one and all present here. Respected our father, esteemed dignitaries, teachers, dear students and fellow citizens. Today as we gather sense of pride and gratitude, it is a proud day for our country. On this day in nineteen forty-seven, India became free from British rule. Many great leaders like Mahatma Gandhi, Netaji Subhash Chandra Bose, Bhagat Singh and many others fought for our freedom. They went to jail, they suffered and some even died just to give us a free life. We should always remember them with respect and love. Now we are living in a free country. It is our duty to keep it safe and clean and to be honest and hardworking citizens. We should help others and make our country better. So today on this special day, Let's take a pledge, make a promise to ourselves that we will always protect our country by maintaining brotherhood, helping everyone, educating ourselves. Once again, I wish you all the happy Independence Day and hope together we can build a wonderful nation. Thank you.
வெகு சிறப்பாக சிந்தனை தெளிவுடன் பேசிய மாணவர் சிரஞ்சீவிக்கு நம் வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் கரவொலி எழுப்பி தெரிவிப்போம். விண்ணில் பறக்கும் தேசிய கொடி, வீரரை நினைக்கும் நம் நெஞ்சின் நொடி, புதுமை படைப்பாக புத்துணர்ச்சியுடன் ஆர்ப்பளிக்கும் கடலலை போல் ஆனந்த களிநடம் ஆனந்த களிநடனம் ஆடி மகிழ வருகிறார் நம் பள்ளி மாணவிகள்.
ஆசிரிய பெருமக்களே, இறை மக்களே, அன்பு குழந்தைகளே, உங்கள் அனைவருக்கும் இனிய சுதந்திர வாழ்த்துக்களை தெரிவிப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நேரத்தினுடைய அருமையை கருதி இரண்டு சிந்தனைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஒன்று, இன்று நம்முடைய நாட்டில் நம்முடைய கல்வி படுகின்ற பாட்டை நீங்கள் பார்க்கிறீர்கள். எதற்கெடுத்தாலும் நுழைவுத் தேர்வு, எதற்கெடுத்தாலும் தேர்வு தேர்வு என்று சொல்லி மாணவர்களை சேர்த்து கொண்டிருக்கின்ற இந்த காலத்திலே இன்னும் அதே துடிப்போடு போராடுகின்ற மாணவ செல்வங்கள் இங்கு இருக்கிறார்கள். எனவே நீங்கள் இந்த கல்வியை பெறுவது, அது தகுதி தேர்வாக இருக்கலாம், நுழைவுத் தேர்வாக இருக்கலாம், எந்த தேர்வாக இருந்தாலும் சரி, எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலை நீங்கள் சிறு வயதிலே பெற்றுக்கொண்டால் நலமானதாக இருக்கும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். எனவே அன்பு குழந்தைகளே, கல்வி என்பது வெறுமனே பாடத்தை மட்டும் நாம் பயிற்சி பெறுகின்றது ஒன்று மட்டுமல்ல, அது நம்முடைய வாழ்க்கையை மாற்றுகின்ற ஒன்றாக இருப்பதுதான் சிறந்த கல்வியாக இருக்கும். எனவே அந்த கல்வி படுகின்ற பாட்டை நீங்கள் எல்லாம் மாற்ற வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் அதை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலை, வலிமையை பெற்ற குழந்தைகளாக உருவாக வேண்டும் என்கின்ற முதல் சிந்தனையை உங்களுக்கு தருகிறேன். இரண்டாவதாக, ஒவ்வொரு ஆண்டும் பார்க்கிறோம், நாம் தேச தலைவர்களை எல்லாம் வேடம் அணிகின்ற மனிதர்களாக இருக்கிறோமே தவிர, குழந்தைகளாக இருக்கிறோமே தவிர, அத்தகைய தலைவர்களாக நாம் மாறுகிறோமா என்று சொன்னால் அது மிகப்பெரிய கேள்விக்குறியாகவே இருக்கிறது. நமது நாட்டிற்கு சுதந்திரம் பெற்றுக் கொடுத்த காந்தி, நேரு என்று தலைவர்கள் எல்லாம் நாம் நினைவு கூறுகின்ற வேளையிலே, நான் எப்பொழுது இந்த தேசத்திற்கு தலைவர்களாக மாறப் போகிறேன் என்கின்ற கேள்வியை கேட்டு பார்த்தோமே என்று சொன்னால் அதற்கு யாரும் விடை கொடுப்பதாக தெரியவில்லை. எனவே அன்பு மாணவ செல்வங்களே, நீங்கள் தலைவர்களை பாருங்கள், தலைவர்கள் எப்படி இருந்தார்கள் என்பதை கற்றிருக்கிறீர்கள். நீங்களே அந்த தலைவர்களாக மாறுகின்ற பொழுதுதான் நீங்கள் அந்த தலைவர்களுக்கு செலுத்துகின்ற வணக்கம் சரியானதாக இருக்கும் என்கின்ற சிந்தனையை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். எனவே காலத்தின் அருமை கருதி இந்த நிகழ்வுகளை எல்லாம் சிறப்பாக ஏற்பாடு செய்து கொடுத்த நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள், பொறுப்பு தலைமை அருட்சகோதரி அனைவருக்கும் என்னுடைய நன்றியையும் பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, நீங்கள் கல்வியை முழுமையாக எதிர்கொள்ளுங்கள். எத்தகைய தேர்வு வந்தாலும் அதை துணிவோடு எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலை, வலிமையை பெறுங்கள். இரண்டாவது, தலைவர்களாக நீங்கள் இன்னும் வேடமணிய வேண்டாம், நீங்களாகவே தலைவர்களாக மாற வேண்டும் என்கின்ற அந்த சிந்தனையை உங்களோடு தெரிவித்துக் கொண்டு என்னுடைய தலைவர் உரையை நிறைவு செய்கிறேன். அனைவருக்கும் நன்றி.
சிறந்த கருத்துக்களை வழங்கிய தலைவர் அவர்களுக்கு எம் மனம் கனிந்த பாராட்டுக்கள். நன்றி உரை.
இன்று சுதந்திர தேசத்தின் உதய தினம். உதிரங்களை உரமாக்கி உதித்த சரித்திர தினத்தில் உங்கள் அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்நிகழ்விற்கு தங்கள் அருமையான வருகையினால் கண்ணியமும் பெருமையும் கருத்தினிலே தெளிவையும் நம் எண்ணத்தில் சிதறவிட்ட தந்தை அருட்திரு ரீகன் அவர்களுக்கும், எம் பள்ளி என்னும் வளாகத்தில் கிழக்கு சூரியனாக வலம் வரும் எம் தாளாளர் தந்தை அருட்திரு சகாய ஜஸ்டின் அவர்களுக்கும், துணை முத்தமிழ் தோழர்களாக கரம் கோர்த்த தந்தையர்கள் அனைவருக்கும் நன்றி என்னும் பாக்களை மாலையாக கரவொலி எழுப்பி சிந்துனது இசையாக சூட்டுகிறோம். சந்தோஷ வானிலே சங்கீத பூக்களாய் சிறப்பான அணிவகுப்பையும் எழிலான நடனத்தையும் நேர்த்தியான பேச்சையும் நாடக மேடையிலே அளித்து எம் மனங்களை கொள்ளை கொண்ட மாணவ மாணவியர் அனைவருக்கும் புன்சிரிப்புடன் நன்றிகளை கரவொலி எழுப்பி அளித்திடுவோம்.
நிகழ்ச்சிகளை திட்டமிட்டும் வெற்றிகரமாக நடத்தவும் உழைத்த பொறுப்பு தலைமை ஆசிரியை அவர்களுக்கும் மற்றும் உடன் ஒருங்கிணைப்பாளர்கள் ஆசிரியர்கள் அனைவருக்கும் நன்றிகளையும் பாராட்டுகளையும் கரவொலியாக வழங்கிடுவோம். முடிவாக நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பங்கு மக்கள், அன்பு பெற்றோர்கள், அன்பு உறவுகள், தோழர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் நன்றிகளை பாசமுடனும் அன்புடனும் கரவொலி எழுப்பி வழங்குகிறோம். தரையில் நடந்த நாம் வானில் பறக்கின்றோம். இரவாய் இருந்த நாம் பகலாய் மாறினோம். எல்லாமே நாம் அடைக்கல அன்னையின் அருள் என்றால் மிகையாகாது. அன்னையின் அருள் பொழிவிற்கும் ஆதரவான கரத்திற்கும் கோடான கோடி நன்றி கூறி நான் முடிவுரையை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.